வெறும் நான்கு துணிகள் தான் உள்ளது. அப்பா அம்மா இல்லாமல் வந்துள்ளேன். சரிகமப சீசன் ஐந்து மேடையில் கண்ணீர் விட்ட இலங்கை பெண் சினேகா. சின்ன திரையில் ஒளிபரப்பாகும் ரியாலிட்டி ஷோக்களில் ரசிகர்களால் பெரிய அளவில் கொண்டாடப்படும் ஒரு ஷோ சரிகமப சீசன் ஐந்து. சிறுவர்களுக்கான சீசன் முடிவடைந்த வேகத்தில் சீனியருக்கான ஐந்தாவது சீசன் தொடங்கப்பட்டு வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வருகின்றது. இலங்கையிலிருந்து சினேகா என்ற பெண் இந்த ஐந்தாவது சீசனில் கலந்து கொண்டுள்ளார். சினேகா வேறொரு பாடல் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிய போது வசதியானவர் போல் காட்டப்பட்டார். இதில் வசதி இல்லாத குடும்பமாக காட்டப்படுகிறார் என்ற நிறைய விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் சரிகமப சீசன் ஐந்து நிகழ்ச்சியில் பாட வந்த சினேகா மிகவும் கஷ்டப்படும் குடும்பத்திலிருந்துதான் வந்துள்ளார். அவருக்கு மொத்தமாக நான்கு துணிகள் தான் உள்ளதாம். வறுமையால் இந்த நிகழ்ச்சிக்கு கூட அப்பா அம்மா இல்லாமல் தனியாகத்தான் வந்துள்ளாராம். அவருக்கு உடை கூட இல்லை என்று சொன்னதும் பாடகி ஸ்வேதா நாம் கண்டிப்பாக ஷாப்பிங் செல்வோம் என்று கூறுகின்றார். அவரது அம்மா உடல்நலக்குறைவால் வீட்டிலே இருக்கின்றார். அப்பா சம்பளத்தில் தான் அவரது குடும்பம் உள்ளது. இலங்கையில் உள்ள ஊர் மக்கள் சினேகா குறித்தும் அவர்களுடைய கஷ்டம் குறித்தும் பேசும் பொழுது அரங்கமே கண்ணீரில் நனைந்தது. சினேகாவினுடைய வறுமை என்பது உண்மைதான். அவர் இந்த பாடல் போட்டியில் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள்.